இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த செடியை பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது சரிதான், இதுதான் உண்ணி செடி. பார்க்கவே மிக அழகாகவும் அதிகப்படியான கலரை கொண்ட பூக்களை இருக்கிற இந்த செடி தங்கத்தை விட விலை மதிப்பானதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த செடி தோட்டக்கலைக்கு மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மருத்துவ குணங்களையும் கொண்டு இருக்குது. பொதுவாக எல்லாரும் சொல்கிறது அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கணும். ஆனால் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அழகாக இருக்குதோ அந்த அளவுக்கு நன்மை தான் தருதே தவிர தீமை கொஞ்சம் கூட இல்லைங்க. சளி, இருமல், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், தோல் நோய் போன்ற அனைத்து விதமான நோய்களையும் இது சரி பண்ணும். சளி, இருமல் இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த செடியோட பூக்களை பறித்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தா நெஞ்சில் இருக்க சளி கரைஞ்சி இருமல் தொந்தரவு நீங்கும். தோல் சம்பந்தமான நோய்களுக்கு இந்த செடியோட இலை வந்து மிக அருமருந்தாக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியோட பழம் நல்ல சுவையாகவும் சாப்பிடக்கூடியதாகவும் இருக்குது. இவ்வளோ நன்மை இருக்கிற இந்த செடியை யாரும் கண்டுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாருக்குமே எளிமையாக கிடைக்குது. நீங்களும் புரிஞ்சுக்குங்க, எளிமையாக கிடைக்கிற எந்த பொருளுக்குமே வேல்யூ இல்லை. ஸோ யாராக இருந்தாலும் சரி, அன்பை வந்து லிமிட்டாக வச்சுக்கோங்க. அதிகமாக போகும்போது அது வேல்யூ இல்லாமல் போயிடுது. நீங்கள் இந்த செடியோட பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.